வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவலில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் பண் செய்கின்றேன். கண்டிப்பாக அனைவருடைய பிரார்த்தனையும் கைகூடும். நம்பிக்கையான நியாய நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். ஒரு அன்பர் வந்து கமெண்ட்ல வந்து அவங்க ஒரு கூட்டு பிரார்த்தனைக்காக சொல் வேண்டி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சில நிமிடங்கள் அவங்க பிரச்சனையை நான் சொல்கிறேன். எல்லாரும் ஒரு சிறு சில நிமிடங்கள் அவங்களுக்காக கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய பிரச்சனை தீரணும். அனைவருக்காக மற்றவர்களுக்காக நாம் செய்யும் பிரார்த்தனை பலன் வந்து நமக்கு அபரிமிதமாக கிடைக்கும் என்பதையும் இந்த பதிவில் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அந்த அன்பருடைய மகளின் திருமணம், அவங்க மகளோட பெயர் வந்து விஷ்ணு பிரியா. அவங்க திருமணம் சீக்கிரம் விரைவில் அவங்க திருமணம் கைகூட வேண்டும் என்று கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டிருக்காங்க. ஒரு நிமிடம் அவங்களுக்காக நாம் கூட்டு பிரார்த்தனை அனைவரும் ஒரு சேர செய்வோம். கூட்டு பிரார்த்தனை மற்றவர்களுக்காக செய்வதனால் உங்கள் அனைவருக்கும் அபரிமிதமான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நமக்காக நாம் வேண்டுவது ஒரு புறம் இருந்தாலும் மற்றவர் நலன் கருதி நாம் வேண்டுவது கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனையும் சேர்த்து நடக்கும் என்பதை இந்த பதிவில் தெளிவுபடுத்துகிறேன். அன்பருடைய மகள் விஷ்ணு பிரியாவுக்கு கூடிய விரைவில் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். அனைவருடைய குரு கூட்டு பிரார்த்தனையின் பலன் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளால் நிச்சயமாக அது நடக்கும்ன்றதை இந்த பதிவில் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அனைவரும் வந்து அவரவர் கூட்டு பிரார்த்தனை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியப்படுத்தலாம். ஒவ்வொரு பதிவிலும் வந்து அந்த கூட்டு பிரார்த்தனைக்குனே ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். அந்த நிமிடங்கள் ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் சொல்லி அவங்களுக்கு தீர்வு கிடைக்க அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு நிமிடம் கூட்டு பிரார்த்தனை செய்வோமாக. இன்றைய பதிவில் வந்து ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர், ஸ்ரீ கர்மயோகி ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க வந்து நல்ல நல்ல கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. அதை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அன்னையை ஏற்றுக்கொள்ள மன தூய்மையும் உண்மையான ஈடுபாடும் தான் தேவை. மன தூய்மையோடு உண்மையான ஈடுபாடு கொள்ளும் பொழுது ஸ்ரீ அன்னையின் அருள் செயல்பட்டு அரிய பெரிய கொடைகளை வழங்க வழங்குகின்றன. ஒருவர் மீது வைக்கும் நம்பிக்கை தன் மீது வைக்கும் நம்பிக்கைக்கும் ஸ்ரீ அன்னை மீது வைக்கும் நம்பிக்கைக்கும் நிறைய வேறுபாடு ஒன்று.
தீராத பிரச்சனை தீரவும், சிக்கல் நிறைய சிக்கல் இருந்தால் அந்த சிக்கலிலிருந்து விடுபடவும், கஷ்டங்கள் ஏ ஏற்பட்டால் அதிலிருந்து நம்மை காக்கவும் ஸ்ரீ அன்னை மீது நாம் வைக்கும் நம்பிக்கை அனைத்து பிரச்சனையும் தீர்வு கண்டு நம்மை காத்தருள செய்யும். அதனால் ஸ்ரீ அன்னை மீது நாம் கொள்ளும் நம்பிக்கை முழுமையாக இருக்க வேண்டும். அருள் மலர் நம்மை நாடி வருவது நாமே செடியை வளர்த்து அதிலிருந்து பூக்களை பறித்து கற்பனை செய்வது போல் அருள் பெறுவதாகும். நாமே அருளாக மாற அருள் நம் வழி உலகுக்கு செல்ல ஸ்ரீ அன்னை கூறும் வழி பிறருக்கு அன்பு செலுத்துவது. அருள் மனிதனுள் நுழைந்து வெளிச்செல்லும் போது அன்பாக மாறுகிறது என்பதை ஸ்ரீ அன்னை விளக்கம். இது வந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயாவோட புத்தகத்திலிருந்து இந்த பதிவு சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ அன்னையை வணங்கும் அன்பர்கள் அனைவரும் வீடு தூய்மையாக இல்லைன்னா அவங்க மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஸ்ரீ அன்னை இருக்கும் இல்லம் தூய்மையாக இருக்க வேண்டும். அதனால் அவங்களால இருக்க முடியாது. வீடு சுத்தமாக இல்லையேன்றது மனசில் ஸ்ரீ அன்னை உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டை நாம் தூய்மைப்படுத்தி அதை சுத்தம் பண்ணி நல்லா வைக்கிற வரைக்கும் நம் மனசில் வந்து அந்த உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். அன் ஸ்ரீ அன்னை மீது நம்பிக்கை கொள்ளும் அன்பர்களுக்கு இந்த உணர்வு வருவதுண்டு. ஸ்ரீ அன்னையை நம்ம பிரார்த்தனை செய்வதனால் பலன் வந்து கிடைக்குது. பிரார்த்தனை நம்பிக்கையை அதிகப்படுத்துகிறது. பலன் கிடைக்கும்போது நம்பிக்கை அதிகமாகும் இல்லைங்களா? அது இயற்கை தானே மனிதர்களிடம். நம்பிக்கை அதிகமாகும் போது நெருக்கம் அதிகமாகின்றது. மற்றவர்கள் மீதும் சூழ்நிலைகள் மீதும் வைக்கும் நம்பிக்கையை விட சிறந்தது ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது நாம் வைக்கும் நம்பிக்கை. ஸ்ரீ அன்னையின் அருளில் மட்டுமே வைக்கின்ற நம்பிக்கைக்கு உள்ள சிறப்பும் புனித தத்துவம் இதற்கு கிடையாது. தன்னம்பிக்கையில் ஏற்படுகின்ற பலன் ஒரு வரையறைக்கும் உட்பட்டுதான் இருக்கும். ஸ்ரீ அன்னையின் அருளில் மட்டுமே வைக்கின்ற நம்பிக்கை வரை நம்பிக்கைக்கு வரையறையே கிடையாது. அடுத்து உங்கள் வாழ்வை உண்மையை நாடும் நிரந்தரமான தேடலாக அமையட்டும். அதுதான் வாழ்வதற்கே பொருளாகும். உங்களின் வாழ்க்கை முழுவதுமே பூரணமான இறைவன் ஒருவனால் மட்டும் வழி நடத்தப்படுவதாக அமையட்டும்.
உங்களின் அறியாமையை, தன் உணர்வற்ற நிலையை, சுருக்கிய எல்லைகளையுடைய தன் முனைப்பை தான் துறக்கச் சொல்கிறேன். ஆனால் அதற்கு பதில் உங்களுக்கு கிடைப்பதோ அற்புதமான ஒப்பிட முடியாத அனுகூலம். பயத்தை அஞ்சாமையாக, நிச்சயமற்ற தன் தன்மையை நிலைப்பு தன்மையாக, அவநம்பிக்கையை நம்பிக்கையாக, குழப்பத்தை தெளிவாக, தோல்வியை வெற்றியாக மாற்றம் மெய்மையை உணர்த்தலின் ஆரம்பப்படி. வந்து உண்மையில் அவர்களின் உணர்வு நிலையில் மாற்றத்தை விரும்பினால் மட்டுமே அவர்களுடைய செயல்களிலும் மாற்றம் வரும். நீ மதிக்கப்பட வேண்டும் என்றால் எப்பொழுதும் மரியாதைக்குரியவனாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நல்லதை செய்ய மட்டுமே நீ முயற்சி செய். உன்னை எங்குமே இறைவன் கண்காணித்து கொண்டு இருப்பார் என்பதை மட்டும் நாம் மறக்கக்கூடாது. நம்ம ஸ்ரீ அன்னையின் அன்பராக இருந்துவிட்டால் தவறு எப்போவுமே செய்யக்கூடாது. நம்மளை யார் பார்க்குறா, நம்ம செஞ்சால் யாருக்கு தெரிய போகுதுன்னு நம்ம ஏதாவது தவறு செய்ய முற்பட்டால் நம் எண்ணங்கள் ஸ்ரீ அன்னையை நோக்கி தான் இருக்கும். அன்னை வந்து எப்போவுமே நம்ம மறந்தாலும் அவங்க மறக்க மாட்டாங்க. தன் குழந்தைய அவங்க கண்காணிச்சிட்டு தான் இருப்பாங்க. தவறு செய்ய முற்பட்டால் அவங்க வந்து அதை செய்யாமல் தடுப்பதற்கான வழிகளை செய்வார்கள். அப்போ நம்ம உணர்ந்த அந்த வழி தவறானது என்று அதை நாம் வந்து செய்யக்கூடாது. தன் குழந்தைகள் தவறு செய்யக்கூடாது, தன் குழந்தைகள் தன் வழி நடக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை வந்து அதில் உறுதியாக இருந்தாங்க. அதனால் எப்பவுமே தெய்வங்கள் அனைவருமே குழந்தைகளை கண்காணித்து கொண்டு தான் இருப்பார்கள். எப்பவுமே வந்து யார் மனசு வந்து கஷ்டப்படுற மாதிரி பேசவே கூடாது. உங்களுக்கு வந்து எதிரி இருக்கட்டும், பகைவர் இருக்கட்டும், நம்மளை கண் நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்ட்டு இருக்கட்டும், ஆனால் நாம் எண்ணங்கள் அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க செஞ்ச தவறை உணரட்டும் என்று ஸ்ரீ அன்னையிடம் சமர்ப்பணம் செய்து விட வேண்டும். அவங்க மேலே எனக்கு நமக்கு ரொம்ப கோபம் வருது, அப்படியே அவங்கள திட்டணும் போல இருக்குது, நம்ம கோபத்தை அவங்க மீது காண்பிக்கணும் என்று உங்களுக்கு எண்ணம் வரும் பொழுது அவங்களை ஸ்ரீ அன்னையாகவும் ஸ்ரீ பகவான் அரவிந்தராகவும் நீங்கள் பார்த்த நிமிடமே அந்த கோபம் உங்களை விட்டு போய்விடும். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் எப்பவுமே கோபப்படாதீங்க. எப்பவுமே வந்து அடுத்தவங்க நம்மளை என்ன செஞ்சாலும் சரி பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும் என்ற எண்ணம் நம்மே நம்மிடம் எப்பவுமே இருக்கணும். நம்பிக்கை, அவநம்பிக்கை எப்பவுமே நம்மக்கிட்ட இருக்கவே கூடாது.
நம்பிட்டோம்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கண்டிப்பாக நமக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பாங்க என்று அவங்க பொறுப்பிலே நீங்கள் விட்டுருங்க. நடை தடைப்படுகின்ற திருமணமும் சரி, குழந்தை பேறு இல்லாதவர்களும் சரி, அவங்களோட பிரார்த்தனை எல்லாமே வந்து ஸ்ரீ அன்னை கிட்ட மனமுருகி நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே கைகூடும். ஸ்ரீ அன்னை நமக்கு ஒரு விஷயத்தை தர்றாங்க, ஒரு செயல் நம்ம பிரார்த்தனை செய்தால் அவங்க விருப்பப்படி நம்ம விட்டுடணும். அவங்க என்ன கொடுக்குறாங்களோ கொடுக்கட்டும், அவங்க விருப்பம் எதுவோ அதுவே என்னோட விருப்பமா, நீங்கள் கொடுக்குறத நான் மனசார ஏற்றுக்கிறேன் என்று அவங்க கொடுப்பதை நம் மனம் உகந்து ஏற்றுக்கிட்டோம்னா பின்னாடி நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான் நடக்கும்.
உங்க
அவங்களுக்கு தெரியும், இது குழந்தைக்கு இந்த விஷயம் ஏற்றது, இது விஷயம் ஏற்றது கிடையாதுன்னா அவங்க தரமாட்டாங்க. நமக்கு நடக்கணும், இதனால் நமக்கு நன்மை இருக்குன்னா தான் நமக்கு அந்த பிரார்த்தனை கை கூட செய்வாங்க. இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. அன்பர்கள் அனைவருமே அவங்களோட பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனை ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஓட பதிவு போடும் பொழுது அன்பர்கள் அனைவருடைய கூட்டு பிரார்த்தனையும் சொல்லப்படும். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.